நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பகல்காம் தாக்குதல் நாட்டையே உலுக்கி இருக்கிறது. கவர்மெண்ட் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பதிலடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அது இல்லை அப்படின்னா திருப்பி பாகிஸ்தான் ரிப்பீட்டடாக இதே மாதிரியான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. நியூ நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு மிலிட்ரி டேர்மில் அதை சொல்லுவாங்க. அதாவது நான் வந்து உங்களை ஒரு அடி அடிச்சிட்டேன், நீங்கள் பதிலுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னா அடுத்த நாள் அவங்க உங்களை திருப்பி அடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட கொஞ்சம் அதிகமாக ஃபோர்ஸ் கொடுத்து கூட நான் அடிப்பேன். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அந்த அடியை நீங்கள் மறந்துருப்பீங்க, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் இழுத்து கூட வந்துட்டு நான் அடிப்பேன், இல்லை கொஞ்சம் கம்மியாக அடிப்பேன். ஏதோ ஒன்று என்னோடய ஆக்டிவிட்டி ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கும். ஸோ பதிலுக்கு ஒரு ரிட்டாலியேஷன் அப்படின்றத கொடுத்தா தான் அந்த அதை வந்து ஒரு நியூ நார்மலாக நம்ம செட் பண்ணுறதை தவிர்க்க முடியும். ஸோ அப்படி தான் மிலிட்ரியில் எப்பயுமே ரிட்டாலியேஷன் அப்படின்ற அந்த கான்செப்ட் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் பகல்காமில் நடத்தின தாக்குதலுக்கு நம்ம என்ன பதிலடி கொடுக்க போகிறோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. நேற்று நம்மளுடைய cabinet committee for security meet பண்ணிட்டு சந்தித்து பேசினதுக்கப்புறம் நிறைய முக்கியமான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. அதில் அவங்க மிலிட்ரி ரிட்டாலியேஷனை சொல்லலை, டிப்ளமேட்டிக்காக என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மிலிட்ரி ரிட்டாலியேஷனை யாரும் வெளியே ஓப்பனாக சொல்ல போவது கிடையாது. என்னென்ன மிலிட்ரி ரிட்டாலியேஷன் நம்ம பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது, என்ன இராணுவ நடவடிக்கை நம்ம எடுப்போம், அதற்கான வாய்ப்பை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நேற்று டிப்ளமேட்டிக்காக நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம், ரொம்ப ஒரு சிறப்பான ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதை பாராட்டுவாங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் நாலு போர் நடந்திருக்குங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில. அந்த நாலு போரில் கூட இந்த ஒப்பந்தம் வந்து பாதிக்கப்பட்டது கிடையாது. ஆனால் இந்த முறை நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இந்த தாக்குதலுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ண போவது கிடையாது, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நாங்கள் ஃபாலோ பண்ண போவது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதனால் பாகிஸ்தானுக்கு எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படும், பாகிஸ்தானுக்கு என்ன அடி இதனால் விழும், அதை அப்படியே பார்த்துடலாம் நம்ம. இந்த இண்டஸ் நதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராவி, பீஸ், சட்லஜ் இதை வந்து கிழக்கு நதிகள்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை நம்ம எவ்வளோ வேணாலும் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இங்கே நம்ம டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், வாட்டர் ஃப்ளோவை டைவர்ட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ், ஜெலும், செனாப் இது வந்து மேற்கு நதிகள், வெஸ்டர்ன் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பாகிஸ்தானுடைய பயன்பாட்டிற்கு முழுமையாக. இங்கே நம்ம வாட்டர் ஃப்ளோவை பெரிய அளவுக்கு நம்ம மாற்றிட முடியாது. இந்த நதியை வந்து நம்ம பாகிஸ்தானுடைய பெர்மிஷன் இல்லாமல் நம்மளுடைய பங்கீட்டுக்கு அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, நம்மளுக்கான நதிகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுல பாகிஸ்தான் சிறிய அளவுக்கு அவங்களுடைய தேவைகளுக்கு கொஞ்சம் வேணால் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கான அந்த நதிகள் இண்டஸ், ஜெலும், செனாப் இதை வந்து நம்ம நம்மளுடைய தேவைகளுக்கு சிறிய லெவலில், ரொம்ப ரொம்ப கம்மியான லெவலில், லோக்கல் லெவலில் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேஜர் ஃப்ளோ வந்து நம்ம அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நதி ரொம்ப முக்கியம். பாகிஸ்தான்னா இண்டஸ், இண்டஸ்னா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதற்கு முன்னாடி இந்தியா வந்து இந்த மாதிரி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ நம்ம சொன்னப்போ பாகிஸ்தான் வந்து அது எங்கள் மேலே போர் தொடுப்பதற்கு சமம், it's an act of war, it will amount to war அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை வந்து விடுத்தாங்க.
அப்படி இந்த நதியை நம்பி தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பாகிஸ்தானுடைய விவசாயத்திற்கு தேவையான எண்பது சதவீத நீர் வந்து இந்த இண்டஸ் ரிவர்ஸின் மூலமாகத்தான் வருகிறது. ஸோ அப்படிப்பட்ட இந்த நதிகளை இனிமேல் வந்து இதில் போகக்கூடிய அந்த தண்ணியை நாங்கள் இனிமேல் பாகிஸ்தானுக்கு வழங்க மாட்டோம், அந்த வாட்டர் ட்ரீட்டியை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லி இருக்கிறது ஒரு மாபெரும் நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். சரி, இப்போ நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜெலும் நதி, முக்கியமான அந்த ஜெலும் நதி, பாகிஸ்தானுக்கான அந்த நதியில் கிஷன் கங்கா ப்ராஜெக்ட் அப்படின்ற ஒன்றை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைட்ரோ ப்ராஜெக்ட் வந்து ஆப்ரேஷனலாக இருக்குது. ஆனால் நம்ம பெரிய அளவுக்கு வாட்டர் ஃப்ளோவை அங்கே மாற்றலை. பாகிஸ்தான் வந்து அங்கே ஒரு ப்ராஜெக்ட் வந்ததுக்கே பெரிய அப்ஜெக்ஷன் வந்துட்டு பண்ணாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த வாட்டர் ஃப்ளோ வந்துட்டு எதுவும் பண்ணிடல, எங்களுடைய மைனர் யூட்டிலைசேஷனுக்காக ஒப்பந்தத்திலே சொல்கிறாங்களே மைனர் யூசேஜுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்காக தான் அந்த கிஷன் கங்கா ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ரீசன் சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ இப்போ இந்த கிஷன் கங்கா ப்ராஜெக்டின் மூலமாக ஜெலும் நதியினுடைய அந்த போக்கை நம்ம மாற்றி அமைப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்குது. நிறையா சின்ன சின்ன டேம்ஸ் கொடுத்து வேறு பகுதிகளுக்கு அந்த வாட்டரை டைவர்ட் பண்ண முடியும். ஸோ இப்படியும் கூட இப்படி நம்ம பண்ணியும் கூட பாகிஸ்தானுக்கு நதி கண்டிப்பாக போகும். ஏன்னா இந்த இண்டஸ் நதியினுடைய கிராவிட்டி அந்த மாதிரி. ஆனால் பீக் அக்ரிகல்ச்சரல் சீசனில் முக்கியமாக விவசாயத்திற்கு பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு நீர் தேவைப்படும் நேரத்தில் நம்ம வாட்டர் டைவர்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு பயங்கரமான ஒரு வாட்டர் ஷார்ட்டேஜ் அப்படின்றது இருக்கும். மற்ற நேரத்தில் அவனுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியாது. ஆனால் முக்கியமான அக்ரிகல்ச்சர் சீசனில் பிரச்சனையாக வந்துட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சேனாப் நதியில் ரேட்டில் ப்ராஜெக்ட் வந்துட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அதை நம்ம கூடிய விரைவில் முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதன் மூலமாகவும் நம்ம வந்து வாட்டரை டைவர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராவி நதி, நம்மளுக்கான அந்த நதியில் நம்ம பெரிய அளவுக்கு யூட்டிலைசேஷன் பண்ணாலும் இன்னும் நிறையா வாட்டர் வந்து பாகிஸ்தானுக்கு போகுது. அதையும் நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஸ்டாப் பண்ண முடியும் நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஹைட்ரோ ப்ராஜெக்ட்ஸின் மூலமாக நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் வரப்போகிற காலங்களில் நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸை பாகிஸ்தான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவதற்கு அலோவ் பண்ண மாட்டோம். நம்ம அந்த ஒப்பந்தத்தின்படி வந்துட்டு இருக்கு. நம்ம அவங்களுடைய அந்த ப்ராஜெக்ட்ஸை இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம், அவங்க நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸை இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மங்களா டேம் அப்படின்ற ஒரு டேம் வந்து பாகிஸ்தான் சைடில் இருக்குது. ஸோ அதிலிருந்து அவங்க பெரிய அளவுக்கு ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் பண்ணி எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டேமுக்கு போகக்கூடிய அந்த நீரை நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து தடுக்க முடியும். ஸோ அதனால் அவங்களுடைய எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் வந்து பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இண்டஸ் நதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுடைய நாட்டுக்கு தேவையான அந்த எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணுறாங்க நண்பர்களே. ஸோ கவர்மெண்ட் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ரிட்டாலியேட்டரி மூவாக இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை சஸ்பெண்ட் பண்ணதை வந்துட்டு நான் பார்க்குறேன். இதுக்கடுத்து நம்மளுடைய கவர்மெண்ட் நேற்று அறிவிச்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நடவடிக்கைகள் தான். அதில் ஒன்று வந்து வாகா பார்டரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறது. மே ஒன்றாந்தேதியிலேருந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், இனிமேல் அது பயன்பாட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்குது. இந்தியாவில் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க யாராவது லீகலாக விசா வாங்கிட்டு வந்திருந்தா கூட இமீடியட்டாக போயிருங்க, மே ஒன்றாந்தேதிக்குள்ளே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சார்க் விசா வந்து இனிமேல் எந்த பாகிஸ்தானிஸ்க்கும் வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா வந்து சார்க் மெம்பர் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த சார்க் விசா அப்படின்ற ஒரு தனி எக்ஸம்ஷனில் விசா வந்துட்டு வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹை கமிஷனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்தை குறைச்சிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஹை கமிஷனுடைய அந்த ஸ்ட்ரென்த்தையும் குறைப்பதற்கு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியன் ஹை கமிஷனுடைய ஸ்ட்ரென்த்தையும் வந்துட்டு குறைச்சிக்க போகிறாங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் அட்வைசர்ஸ் பாகிஸ்தானில் இருக்கிறவங்கள திரும்பி வந்து வர சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் அட்வைசர்ஸையும் கிளம்பி போக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டிப்ள டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் கிரேட் பண்ணிட்டோம். ஹை கமிஷன் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சுலேருந்து இப்போ முப்பதாக வந்து குறைய போகுது நண்பர்களே. சரி, இப்போ பாகிஸ்தான் இதற்கு என்ன பண்ணுவாங்க? பாகிஸ்தான் வந்து நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை விட்டு வெளியே வந்ததை ஒரு முக்கியமான ஒரு சீரியஸ் இஷ்யூவாக வந்துட்டு பார்ப்பாங்க. ஆல்ரெடி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இப்படி பண்ணால் எங்கள் நாட்டின் மீது போர் தொடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பாகிஸ்தானுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் வந்துட்டு இன்றைக்கி கூடுறாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக தான் வந்துட்டு பேசுவாங்க. குறிப்பாக இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. நம்மளுக்கு எதிராகத்தான் நிறைய அன்றைக்கி ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துட்டு அவங்க வெளியிட போகிறாங்க. இது பாகிஸ்தான் பாகிஸ்தான் இப்படி தான் வந்துட்டு பண்ணுவாங்க. என்ன தான் அவங்க தப்பு பண்ணாலும் நாங்கள் தப்பு பண்ணலை, இந்தியா தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை இந்தியாவின் மீது வந்துட்டு போடுவாங்க. நம்ம பத்து பேர் செத்தாலும் பரவாயில்ல, இந்தியா நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த மென்டாலிட்டியில் இருக்கிறவங்க அவங்க. நம்ம வந்து புல்ல தின்னாவது ஆட்டம் பாம்பு வந்து தயாரிப்போம் அப்படின்னு வேலையை பார்த்தவங்க அவங்க. ஸோ அதனால் இன்றைக்கி பாகிஸ்தானினுடைய அந்த கவுன்சில், செக்யூரிட்டி கவுன்சில் கூடினதுக்கப்புறம் நிறைய அறிவிப்புகள் இந்தியாவுக்கு எதிராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சரி, டிப்ளமேட்டிக்காக வந்து இந்த நடவடிக்கையெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்துட்டோம்ப்பா, என்ன நம்ம மிலிட்ரி ஆக்ஷன் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போது பாகிஸ்தானினுடைய போர்க்கப்பல்கள் எல்லாமே டோட்டல் அலர்ட்டில் வந்துட்டு இருக்கு. நம்ம ஒரு எக்கானமிக் பிளாக்கேடை இந்தியன் நேவி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. இந்தியன் நேவியை பார்த்து பெரிய அளவுக்கு வந்துட்டு அவங்க பயப்படுறாங்க. இந்தியன் நேவியினுடைய கேப்பபிலிட்டி மிகப்பெரிய லெவலில் இருக்குது அரேபியன் சீல. கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் நேவி ஆக்டிவாக அரேபியன் சீல என்னென்ன ஆக்டிவிட்டீஸ், ரெஸ்கியூ ஆக்டிவிட்டீஸ்லாம் அண்டர்டேக் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ அதனால் அவங்களுடைய போர்க்கப்பலெல்லாம் தயார் நிலையில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க ஒரு அஃபென்சிவ் மோடில். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கராச்சி கடற்பகுதியில் சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலை பாகிஸ்தான் சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து அதனுடைய பேஸ் சைடில் இருந்து அரேபியன் சீ பக்கம், அதாவது பாகிஸ்தானை நோக்கி அந்த டைரக்ஷனில் வந்துட்டு அது பயணிச்சிட்டு இருக்கு. ஒரு அஃபென்சிவ் மோடில் வந்து நம்மளுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல் வந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தான் நம்ம ஒரு ரிட்டாலியேஷனை பண்ணிடுவோம் அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளும் ஒரு ரிட்டாலியேஷனை பண்ணத்தான் போகிறோம். இதையுமே வெளிப்படையாக யாரும் சொல்ல மாட்டாங்க. புல்வாமா தாக்குதலோட இது ரொம்ப பயங்கரமான ஒரு தாக்குதல். நம்மளுக்கு வந்து இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு அடி, ஒரு மிகப்பெரிய ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நான் நேற்று வீடியோவில் சொன்னேன். ஸோ கண்டிப்பாக ரிட்டாலியேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கடல் மார்க்கமாக என்ன வேணால் நடக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிசைலின் மூலமாக நம்ம பாகிஸ்தானினுடைய இந்த பயங்கரவாத இயக்கங்கள், அதனுடைய தலைமை முகாம்களின் மீது நம்ம மிசைல் அட்டாக் பண்ணுற பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரம்மோஸ் மிசைலோ, பிரளய் மிசைலோ, ஒரு முக்கியமான ஏவுகணையின் மூலமாக துல்லியமான தாக்குதலை நம்ம செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த லாஸ்ட் ஆப்ஷன், இதை தான் வந்து நான் வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸின் மூலமாக ஒரு ரிட்டாலியேஷன். நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெச்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் வந்துட்டு இல்லை. நம்ம ஏர்ஃபோர்ஸை இன்வால்வ் பண்ணால் அவங்களுக்கு ஃபுல் பேக்கப் வந்துட்டு நம்ம கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்துட்டு நம்ம கொடுக்கணும். ஆனால் அவங்களுடைய கன்ஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் நம்மளுக்கு தோணுது என்னென்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு தேவையான அந்த ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரனை பெற்றுத்தரணும், அட்லீஸ்ட் ஒரு நூற்றி பத்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸாவது வந்துட்டு வேணும் அப்படின்றது இப்போ வந்து நம்மளுக்கு தெரிய வருது நண்பர்களே. இதை தான் முன்னாடி இருந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட நேற்று பேசினப்போ வந்துட்டு சொல்லியிருந்தார், ஐஎன் ஐஏஎஃப் வந்து சீக்கிரம் மாடர்னைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது கூடிய விரைவில் நடக்கும். இப்போ இந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கான அந்த பதிலடி அப்படின்றது தயாராகிட்டு இருக்கு. எந்த நேரத்தில் வேணாலும் பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி அப்படின்றது அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய அரசாங்கம் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த பகல்காம் தாக்குதலை பொறுத்த வரைக்கும் அங்கே பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததா, செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்ததா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படின்றது இருந்தது. பயங்கரவாதிகள் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. பகுதிக்கு இந்திய ராணுவம் வர முடியாது, அங்கே ரோடு கிடையாது, சாலை வசதி கிடையாது. ஒன்று போனி மூலமாக வந்துட்டு வரணும், அதாவது குதிரைகள் மூலமாக வந்துட்டு வரணும், அப்படி இல்லாட்டி நடந்து தான் வந்துட்டு வரணும், ட்ரெக் பண்ணி தான் வந்துட்டு வரணும். அந்த பகுதியிலேருந்து ஈஸியாக தப்பிச்சு போயிடலாம். பக்கத்தில் பைசரான் ஃபாரஸ்ட் ரேஞ்ச் அப்படின்ற வனப்பகுதி இருக்குது. ஸோ அந்த இடத்துக்குள்ள ஈஸியாக தப்பிச்சு போயிடலாம். ஸோ ஆர்மினால் வர முடியாது, அங்கே ஆர்மியே கிடையாது, நம்ம ஈஸியாகவும் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெல் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பயங்கரவாதிகள் அந்தளவுக்கு யோசிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து முன்கூட்டியே ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்றத கொடுத்துருந்துருக்கணும். பக்கத்தில் பகல்காம் நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை செக்யூரிட்டி இருக்குது. ஆனால் ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனில் சுத்தமாக செக்யூரிட்டியே கிடையாது. அங்கே டூரிஸ்ட்டை பயங்கரவாதிகள் தாக்க மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு திங்கிங்லேயே நம்ம விட்டுட்டோம். அவன் எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவன் முதல் முறையாக சுற்றுலா பயணிகளின் மீது கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறான். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் என்ன கேள்வி எழுப்புறாங்க, லோக்கல் பார்ட்டிஸ் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, அங்கே அத்தனை டூரிஸ்ட் வந்துட்டு வர்றாங்க, அங்கே ஏன் லோக்கலாக ஒரு செக்யூரிட்டி கேம்ப் கூட இல்லை? ஆர்மி வந்து தாக்குதல் நிகழ்ந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த சம்பவ பகுதிக்கு வந்து போயிருக்கிறாங்க. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம எல்லாத்துக்குமே காரணம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஸ்மால் குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸையாவது அங்கே வந்து டெப்ளாய் பண்ணியிருக்கணும். மற்ற எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து டெப்ளாய் பண்ணுறோம்ல, விஐபிஸ் வர்றாங்க, முக்கியமான மீட்டிங் நடக்குது, எல்லா இடத்துலையுமே வந்து டெப்ளாய் பண்ணுறோம். அங்கே அவ்வளோ டூரிஸ்ட் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து அங்கே இருந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல ஏன் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸே இல்லை, ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் கூட வந்துட்டு இல்லை? இது வந்து ஒரு நியாயமான ஒரு கேள்வியாக படுகிறது. ஸோ அதனால் இதற்கப்புறம் பயங்கரவாதி என்ன வேணால் பண்ணுவான். அதனால முக்கியமான வல்னரபிளான ஒரு இடத்துலையாவது பயங்கரமான ஒரு செக்யூரிட்டியை நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து கொடுக்கணும். கவர்மெண்ட் வந்து பெரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஸோ இப்போது நம்மளுடைய கவர்மெண்ட் ஒரு பெரிய அதிரடி தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. வரும் நாட்களில் அதை பற்றி வந்துட்டு நம்ம அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது நம்மளுக்கு ஒரு முக்கியமான தருணம். இந்தியர்களாக இந்த விஷயத்தில் நம்ம எப்படி ஒருங்கிணைஞ்சு இருக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் இந்த விஷயத்தினுடைய சீரியஸ்னஸ் புரியாமல் வந்துட்டு இருக்கிறாங்க. Pray for Gaza, pray for Syria அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கிறதே கூட வந்து தெரியல. சொல்லுங்கள், பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் நம்மளுடைய இந்தியர்களை, குறிப்பாக ஹிந்துக்களை எப்படி வந்து படுகொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.